ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலுக்காக தான் ப்ரிப்ரேஷன் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். எங்கள் ஊர் வந்து தஞ்சாவூர் சைடு, அதாவது கும்பகோணம். ஸோ எங்கள் ஊர் சைடு வைக்கிற மாதிரியே நான் வந்து பொங்கல் ரெடி பண்ணி வைக்கிறேன். அங்கே வந்து பொங்கல்னாவே ஃபேமஸ் தான். காலையில் எழுந்து கோலம்லாம் போட்டு, அதுக்கப்புறமா வந்து அந்த பொங்கல் வைக்கிற இடத்துல வந்து கல்லெல்லாம் புது கல் எடுத்துகிட்டு வந்து அதுக்கு மஞ்சள் தடவி சாணி தடவி அதெல்லாம் கோலம் விட்டு ரெடி பண்ணேன். அதுக்கப்புறம் குத்து விளக்குலலாம் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கு க்ளீன் பண்ணி அதுக்கு வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு, பாப்பாவும் ரொம்ப ஆர்வமாக இருந்தாள். ஓரளவுக்கு கோஆப்ரேட் பண்ணாள். அவளுக்கு 2 வயசு தான் ஆகுது. இருந்தாலும் அவள் இந்த வயசில் இவ்வளோ ஆர்வமாக இருந்து இந்த தைப்பொங்கலை வந்து கொண்டாடினது ரொம்பவே எங்களுக்கு மகிழ்ச்சியாகவும் இருந்துச்சு. எங்களை எந்த ஒரு டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை. நான் அம்மா வீட்டில் இருந்து எப்படி பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணனோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து எனக்கு கிடச்சிது. எனக்கு கல்யாணம் ஆகி இது 3வது வருஷம். இது வரைக்கும் ஃபஸ்ட்டு பாப்பாலாம் இருந்ததுனால என்னால் சரியாக பொங்கல் செலிப்ரேஷன் பண்ண முடியல. தலைப்பொங்கல் கூட கன்சீவாக இருந்தேன், ஓரளவுக்கு சிம்பிளாக தான் போன மாதிரி இருந்துச்சு. என் ஹஸ்பண்ட் கூட என் பொண்ணு கூட அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலி கூட ரன் பண்ணும்போது அந்த பொங்கல் வந்து ஒரு தனித்துவமாக அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. லைஃப்பில் எல்லாமே கிடைச்ச மாதிரி நமக்கு ஒரு ஃபீலாக இருந்துச்சு. ஸோ அதனால் ரொம்பவும் ஹாப்பியாக ரெடி பண்ணி போர்ட்டி ஹால்லேயே பொங்கல் வச்சோம். சூரியனும் அந்த இடத்துல இருந்தாங்க. அதாவது 4 to 6 பண்ணலான்னாங்க. 4 to 6 எங்களால் பண்ண முடியல. 10:30 to 12:30 பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 1 மணிக்குள்ளே படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். பாப்பாவும் வந்து ரொம்ப ஆர்வமாக வந்து நான் பண்ணுறதெல்லாம் பார்த்து அந்த குத்து விளக்குக்கு பூ வைக்கிறதா இருக்கட்டும், இல்லை மற்ற விஷயங்களாக இருக்கட்டும், ஒன்று ஒன்றும் வந்து அவ்வளோ தத்துவமாக பண்ணுனா. ரொம்பவே எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. என் பொண்ணு வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுற அளவுக்கு வளர்ந்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது மகிழ்ச்சியாகவும் இருந்துச்சு. 2 வயசு தான் ஆகுது, இருந்தாலும் அவ்வளோ ஒரு மெச்சூரிட்டியாக வந்து அவள் ஹேண்டில் பண்ணாள். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த விளக்கு ஏற்றி வச்சுட்டு தான் நாங்கள் வந்து பொங்கலே வைப்போம். ஸோ அதனால் பின்னாடி சூரியனுக்கு நேராக தெரிகிற மாதிரி ரெடி பண்ணி அந்த இடத்துல வந்து பூஜை பண்ணுறதுக்காக விளக்கு எல்லாமே ரெடி பண்ணி அந்த இடத்துல வச்சுட்டு அப்புறம் பூ எல்லாமே வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சதுக்கு விளக்கு லக்ஷ்மி விளக்கு ஏற்றி வச்சுட்டு அது கூடயே நம்ம வந்து பொங்கல் வைக்கிற இடத்துல குத்து விளக்கும் ஏற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே குத்து விளக்கெல்லாம் ஏற்றி மங்களகரமாக வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம வேறு தனியாக இந்த வருஷம் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால இதெல்லாமே வந்து ப்ராப்பராக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணினேன். நான் எண்ணெய் ஊற்றுறதை பார்த்துட்டு பாப்பாவும் அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க பக்கத்து விளக்கில் எண்ணெய் ஊற்றிட்டு இருந்தாங்க. அது கூட அதுக்கப்புறமா வந்து சாணியில் வந்துட்டு நாங்கள் வந்து மஞ்சள் அந்த மாதிரி வச்சுட்டு பிள்ளையார் பிடிச்சி வைப்போம். சாணி கிடைக்காதவங்க மஞ்சள் அந்த மாதிரி வச்சுமே பிள்ளையார் பிடிச்சி வைக்கலாம். பட் எப்பயுமே ஒரு நல்ல விஷயத்துக்கு வந்து பிள்ளையார் பிடிச்சி வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையிலே வந்து ஒரு நல்ல விஷயந்தான். நமக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும். நம்ம பாரம்பரியமாக பண்ணது இல்லையா? ஸோ அதனால் வந்து எதுவுமே வந்து நான் பார்த்து பார்த்து பண்ணுவேன். பூஜை விஷயம் அப்படின்னாவே வந்து ஒரு ஏனோ தானோன்னு இல்லாமல் கொஞ்சம் டைம் எடுத்து நல்லாவே, குழந்தை இருந்தாலுமே முடிஞ்சாலும் முடியலனாலும் பூஜை விஷயத்தில் வந்து ஓரளவுக்கு என்னால் எந்த அளவுக்கு எஃபர்ட் போட முடியுமோ அந்தளவுக்கு எஃபர்ட் போட்டு அதை பிளான் பண்ணி அப்படி பண்ணுவேன். காலையில் எழுந்து எதுவும் பிரேக்ஃபாஸ்ட்லாம் எதுவுமே பண்ணாமல் கடகடன்னு இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாப்பாவுக்கு மட்டும் குட்டி தோசை ஊற்றி கொடுத்தேன். இதில் மெயின் சப்போர்ட்டே என் ஹஸ்பண்டும் என் பாப்பாவும் தான். என் ஹஸ்பண்ட் வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. மற்றவங்கள மாதிரி ஓகே நீ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டுலாம் இல்லாமல் எப்பயுமே அவங்க வந்து கூட ஹெல்ப் பண்ணுவாங்க, கோஆப்ரேட் பண்ணுவாங்க, எல்லா விஷயத்துக்கும் வந்து என்கரேஜ் பண்ணுவாங்க. ஓகே பிடிக்கலையா விட்டுரு அப்படின்வாங்க. அந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே அவர் வந்து இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு என்னை வந்து என்கரேஜ் பண்ணுவார். அதே சமயத்தில் வந்து சரி நம்ம எதுக்காக சொல்கிறோம் அப்படிங்கிறதையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு நல்லாவே வந்து சப்போர்ட் பண்ணுவார் என் ஹஸ்பண்ட். ஓகே எங்கள் சைடில் இப்படி அதை பண்ணு இதை பண்ணு அப்படிலாம் என்னை கம்பல் பண்ணாமல் உனக்கு பிடிச்ச மாதிரி பண்ணு, இதில் என்ன இருக்குது, எது பண்ணாலும் நம்ம பூஜை தானே பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்க. அது என் ஹஸ்பண்ட் கிட்ட ரொம்ப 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 எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய பிளஸ்ஸிங்கே வந்து கடவுள் கொடுத்தது என் குழந்தை என் ஹஸ்பண்ட் தான் நான் சொல்வேன். ஏன்னா எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ஒரு பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு தெரியல. நம்ம எது சொன்னாலும் வந்துட்டு எகெயின்ஸ்டாக பேசுகிற குடும்பத்தில் வந்து இருக்கும்போது ஹஸ்பண்ட் வந்து எல்லாத்துக்கும் ஓகே அப்படின்னு சொல்லி அமையிறதுல ரொம்ப பெரிய விஷயம். அவர் கூட வந்துட்டு அவ்வளோ சப்போர்ட் பண்ணார். பொங்கல் வைக்கிற வரைக்கும் அமைதியாக இருந்து எல்லாமே பண்ணுற வரைக்கும். அதுக்கப்புறம் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு பொங்கல் 10:20 ஆகிடுச்சு. 10:30 மணிக்கு நல்ல நேரம்னு சொன்னாங்க. விளக்கேற்றி வச்சு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறமா பாப்பாவும் வந்து கூட நானும் நானும் அப்படி சொல்லிட்டு இருந்தா, இது கையில் சுட்டுப்பம்மா நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவளை அப்படியே சும்மா வச்சுட்டு பார்த்துட்டு இருந்தேன். அவளுக்கு அந்த கவுன் ரொம்ப ஃப்ராக் மாதிரி சூப்பராக இருந்துச்சு, க்யூட்டாக ஏஞ்சல் மாதிரி இருந்தா. இதெல்லாம் பார்த்துட்டு சூரியனுக்கு வந்து முதல்ல சூரியநாராயணனுக்கு காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் காமிச்சிட்டேன்.
Received 18 rupees on Paytm.
ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அதை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து பொங்கல் வைக்கவே ஸ்டார்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து சும்மா அப்படியே பற்ற வச்சு எரிய விடாமல் கற்பூரத்துலலாம் வந்து காமிச்சி அதுக்கப்புறம் வந்து தான் கற்பூரத்தோடு எடுத்து போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் நானுமே பண்ணினேன். அதுக்கப்புறமா பொங்கல் வச்சதுக்கப்புறமா என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் நேரம் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க அந்த எரிய விடுறது அது எல்லாமே அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. நான் அப்படியே கொஞ்ச நேரம் வந்து அதெல்லாம் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து சாம்பார் அந்த மாதிரி எல்லாமே வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை ரெடி பண்ணுறதுக்காக நான் கிளம்பி போயிட்டேன். என் ஹஸ்பண்ட் வந்து கஷ்டப்பட்டு அப்படி எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக விறகெல்லாம் எடுத்து வச்சு அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்பவும் ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா ஒருத்தரே பண்ண முடியாது. இந்த பொங்கல் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ப்ராசஸ். அது கண்டினியூவாக ஒரு வாரமாக நம்ம வேலைலாம் செஞ்சு அது இதுன்னு பண்ணிவிட்டு டயர்டு வேறு, இதில் வேறு வந்துட்டு கண்டினியூவாக வந்து பொங்கல் மாட்டு பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பண்டிகை மட்டும் வருஷத்தில் ஒரு நாள் வந்தாலும் ஒரு வாரம் வச்சு செஞ்சிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம பார்த்து பார்த்து பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல் வித் வந்து வாழைக்காய் பொரியலும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பொரியல் பண்ணிடலாம், சாம்பார் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பார் வச்சோம். எங்கள் ஊர் சைடெலாம் எப்படி பண்ணுவாங்கன்னா சாம்பார், ரசம், 2 பொரியல் அதோடு நிறுத்திடுவாங்க. இங்கே சைட்லலாம் நிறைய பேர் வடை, பாயாசம் அதெல்லாமே பண்ணுறாங்க. யார் யாருக்கு என்ன முடியுதோ அதை பண்ணி நம்ம பொங்கல் பண்ணலாம். அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. எப்போ வச்சாலும் ரெட்டையாக வைக்கிறது ஒரு மனசுக்கு ஹாப்பி. அதாவது வெண்பொங்கல் ஒன்று, சக்கரை பொங்கல் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து நமக்கு ஒரு ஹாப்பி ஃபீல் கொடுக்கும். நான் ஒத்த பொங்கல் தான் வைப்பேன் அப்படின்லாம் சில பேர் சொல்கிறாங்க. அது ஒத்த பொங்கல்னால் வெறும் சக்கரை பொங்கலா இல்லை வெண்பொங்கல் தான் வைப்பாங்களா என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. அது ஒரு எனக்கு நிறைவு இல்லாத மாதிரி இருக்கும். எங்கள் சைடில் 2 பொங்கல் வைப்பாங்க. அதனால் 2 சைடு நாங்களுமே வச்சு அதை செலிப்ரேட் பண்ணுறது மனசுக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. பெரிய எனக்கு ஒரு பேர்டனாக தெரியல. சந்தோஷமாக இருந்தாலும் கால் வலியாக இருந்தாலும் என் ஹஸ்பண்ட் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்க கரும்பெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ரெடி பண்ணிவிட்டு கூடவே வந்து சப்போர்ட் பண்ணிவிட்டு அவங்களும் அது ரொம்ப லென்த்தான கரும்பாக இருந்துச்சு. அந்த இடத்துல கரெக்டாக வைக்க முடியல. அதனால் ஒரு 4 அடிக்கு வெட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டிட்டு அதுக்கப்புறமா அதை அப்படியே சாய்ச்ச மாதிரி வச்சுட்டு அந்த இடத்துல பூஜை பண்ணணும். ஏன்னா சூரியனுக்கு நேராக பூஜை பண்ணணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் சூரிய பொங்கல் அப்படிங்கிற பேரே இதுக்கு அதனால தான் வந்துச்சு. நாங்கள் படிக்கட்டிலே வச்சு கிழக்கு முகமாக பார்த்து ஃபஸ்ட்டு சூரியனுக்கு வந்து இது பண்ணிவிட்டு படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெளியில் ரெடி பண்ணி பொங்கல் வச்ச இடத்துலையே படைச்சி எல்லாமே ரெடி பண்ணணும். அதுக்கப்புறமா தான் வந்துட்டு நாங்கள் உள்ளேயே போய் படைப்போம். அப்படியே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சு சூரியனுக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து உள்ளே போய் படைக்கலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணோம். என் ஹஸ்பண்ட் அப்புறம் பாப்பா 2 பேருமே வந்து படைக்கிற வரைக்கும் அவ்வளோ ஒரு அமைதியாக பொறுமையாக இருந்தாங்க. பாப்பா இருந்தது தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அது அந்த மகாலட்சுமியோடைய அம்சமே பாப்பாவுக்கு இருந்த மாதிரி ஒரு பெரிய ஃபீல் எனக்கு. என்னென்னா நை நைன்னு அழாமல் நல்லா ஆக்டிவாக விளையாண்டுட்டு ஜாலியாக எங்கள் கூடயே இருந்தாப்புல. அதுக்கப்புறமா தான் நாங்கள் இங்கே வெளியிலலாம் தேங்காய்லாம் சுற்றி காமிச்சு படைச்சி அதுக்கப்புறமா கற்பூரம்லாம் காமிச்சு தீபாரத்தனைலாம் காமிக்கிற வரைக்குமே வந்து பாப்பா ஓரளவுக்கு கோஆப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் லைட்டாக தான் அவளுக்கு தூக்கம் வந்துச்சு. அதுக்கப்புறம் தூங்கிட்டா. இங்கே வெளியிலலாம் படைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து பூஜை ரூமுக்கே போய் படைப்போம். அது வந்து சில பேர் மாடியில் படைப்பாங்க, சில பேர் வந்து இந்த மாதிரி வாசலில் படைப்பாங்க. ஊர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு பின்னாடி வந்து சுற்றி படுதா அந்த மாதிரி வந்து மறைவாக கட்டிட்டு அதில் கல் வச்சு இல்லை வந்து குழி நோண்டி அந்த மாதிரிலாம் படைப்பாங்க. அதுவுமே பார்க்க அழகாக தான் இருக்கும் பாரம்பரியமாக. நான் சின்னதாக அந்த இடத்துல கோலம்லாம் போட்டு ரெடி பண்ணி நாராயண பெருமாளுக்கு காமிச்சிட்டு இதெல்லாம் பண்ணி முடித்தேன். இதெல்லாம் பண்ணினதுக்கப்புறமா தான் உள்ளேயே போயிட்டு அதுக்கப்புறம் ப்ரிப்பேர் பண்ணி அங்கே படைக்கலான்னு சொல்லிட்டு அங்கே ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். என் ஹஸ்பண்ட் படைச்சிட்டு எப்பயுமே வந்து எனக்கு குங்குமம் வச்சு விடுவார். அது ரொம்ப ஒரு பிளெஸ்ஸிங்காக நினைப்பேன் நான். எத்தனை பேர் அந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு தெரியல, பட் எல்லாருமே அந்த மாதிரி பண்ணணும். பண்ணாதவங்களுக்கு பண்ண சொல்லுங்கள், அது ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் அது. அதுக்கப்புறமா தான் நாங்கள் உள்ளே போய் படைச்சிட்டு சாமியும் கும்பிட்டுட்டு நல்லபடியாகவே பொங்கல் கொண்டாடினோம். பாய்.